வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. நம்மளை சுற்றி நடக்கிற எல்லாமே விதிப்படி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது தான் அப்படின்னா நாம ஏன் முயற்சி செய்யணும் இல்லையா? இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கய்யா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மனிதனின் வாழ்க்கை விதிப்படி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்றால், அவருடைய அறைக்குள் ஒரு நச்சுப்பாம்பு வந்து விட்டது என்றால் அப்படியே அவர் தூங்குவாரா? அல்லது நெஞ்சுவலி வந்து விட்டது, ஏன் மருத்துவரிடம் போக வேண்டும், விதிப்படித்தான் நடக்கும் என்றால் முயற்சி எடுத்து என்ன பிரயோஜனம் என யாரும் அதை நம்பாமல் உடனே மருத்துவரிடம் போகிறோம். இவ்வுலகில் தீர்மானிக்கப்பட்டது ஏதும் இருக்கிறதா என்றால் ஒன்றே ஒன்றுதான். என்ன செய்கிறோமோ, அதாவது என்ன செயலை செய்கிறோமோ அதற்கு ஏற்ற விளைவு நிகழ்ந்தே தீரும். இது தீர்மானிக்கப்பட்டது மட்டுமல்ல, ஒரு சிறு பிழை பிசுறு இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிற விஷயம். இதைத்தான் கர்மா என்றார்கள். நண்பர் சுப்புக்கு திடீரென அவர் சுகர் லெவல் ரொம்ப அதிகமாகி தினசரி இன்சுலின் ஊசி போடுகிற நிலைக்கு போய்விட்டார். இது ஏற்கனவே அவருக்கு தீர்மானிக்கப்பட்டுவிட்ட விதியா? சுப்புவை பொறுத்தவரை 100% கிடையாது. காரணம், சுப்புவோட அப்பா குப்புக்கு நீரிழிவு நோய் கடைசி வரை இல்லை. அது மட்டுமல்ல, முக்கியமான காரணம், சுப்பு கடந்த 15 வருடமாக ஒரு உடற்பயிற்சி செய்தது கிடையாது, உணவில் கட்டுப்பாடு கிடையாது, தினம் இரவு 11:30க்குத்தான் தூங்கப் போவார். இவர் செய்த தவறான செயல்களின் விளைவு இப்பொழுது நீரிழிவு நோய் அவருக்கு வந்திருக்கிறது. இதை புரியாமல் அல்லது எது மேலாவது பழியை சுமத்தி நம் மீது எந்த தவறும் இல்லை என்ற அதிக தன்முனைப்பு உள்ளவர்கள் இப்படி சொல்லலாம். வள்ளுவர் ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்ற குறளிலே முயற்சி செய்பவர் விதியையும் புறமுதுகு காட்ட காண்பர் என்று கூறியிருப்பார். அப்ப விதி என்பது பொய்யா? நிச்சயம் விதி என்பது உண்மை. அது ஏற்கனவே செய்த செயலின் விளைவை விதி என்கின்றோம். இப்பொழுது செய்கிற செயல் முயற்சிக்கு ஏற்ப விதியின் விளைவு மாறிக்கொண்டே இருக்கும். மகரிஷி அவர்கள் இயற்கை சக்தியை விதி என்போம், அதை அறிந்த அளவே மதி என்போம் என்று ஒரு கவிதையிலே குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது ஜாதகப்படி ஒருவருக்கு ஆயுள் 100 என்பது விதி என்றாலும் கண்ணை கட்டிக்கொண்டு, அதாவது கண்ணை மறைத்து கொண்டு அதிக போக்குவரத்து உள்ள சாலையில் அவர் நடக்க ஆரம்பித்தால் இப்பொழுது அவர் ஆயுள் ஒரு சில மணி துளிகள்தான். இயற்கை சக்தியை விதி என்றாலும் அதை அறிந்து கொண்டு தேவையான முயற்சிகளை எடுத்து விதியை மதியால் வெல்லக்கூடிய அறிவும் ஆற்றலும் மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிற பாக்கியம். சுப்புக்கு 41 வயதில் நீரிழிவு, அவர் அப்பா குப்புக்கு 81 வயது, இன்னும் நீரிழிவோ ஒரு நோய் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறை அப்படி. விதியை மதியால் வெல்ல அறிவுக்கு நுட்பமும் மனதிற்கு ஆற்றலையும் கூட்டிக் கொள்ள உதவும் அகத்தவம், அகத்தாய்வு பயிற்சிகளை தினசரி நாம் செய்ய செய்ய சரியான முயற்சி செய்து வாழ்க்கைக்கு தேவையானதை ஈட்டி காத்து துய்த்து பிறருக்கும் அளித்து ஆனந்தமாக வாழ முடியும். இதைத்தான் வள்ளுவனும் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்று குறிப்பிட்டிருப்பார். கடவுளால கூட முடியாட்டாலும் பரவாயில்ல, அதாவது விதி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாம் எடுக்கிற முயற்சிக்கு ஏற்ற கூலி வந்தே தீரும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.